கிருஷ்ணகிரிஅருகேஉள்ள கும்மனூர்கிராமத்தில் அமைந்துஸ்ரீஊர்மாரியம்மன், ஸ்ரீ மண்டு மாரியம்மன் ஆகிய திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கிருஷ்ணகிரிஅருகேஉள்ள கும்மனூர்கிராமத்தில் புதியதாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஊர் மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ மண்டு மாரியம்மன் ஆகிய சுவாமிகளின் கண் திறப்பு மற்றும் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நான்கு கால பூஜையாக இதில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து ஹோமம், பூர்ணாதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு யாக கால பூஜைகள் நடத்தப்பட்டது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான கோவில் கோபுரத்திற்கான மகா கும்பாபிஷேகம் திருக்கோவிலில் முன்பு அமைக்கப்பட்டு இருந்த பிரம்மாண்ட யாகசாலையில் புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இதைத் தொடர்ந்து சிவச்சாரியார்கள் அந்த புனித நீர் அடங்கிய கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வலம் வந்தனர். பின்னர் புனித நீர் கொண்ட கலசங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க சிவச்சாரியார்கள் புனித நீரை கோபுரத்தின் கலசத்தின் மீது ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து கற்பூர தீபாராதனைகள் செய்து பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதமும் தெளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ ஊர் மாரியம்மன், ஸ்ரீ மண்டு மாரியம்மன் மற்றும் விநாயகர் ஆகிய மூலவர் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் நடத்தப்பட்டு தீபாராதனைகளும் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவர் சுவாமிகளை கும்மனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கிருஷ்ணவேணி கிருஷ்ணன், ஊர் கவுண்டர் வீரப்பன், மந்திரி கவுண்டர் கிருஷ்ணன் மற்றும் வரி கவுண்டர்களான முருகேசன், பெரியசாமி, மாதையன், பெருமாள், முருகன் உள்ளிட்ட கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.